KCP sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். நீங்களும் நீதிமன்றத்தை பல கட்டங்கள்ல அதிமுக தொடர்பான தேர்தல் விதிகள் மாற்றம் அனைத்திலையும் வந்து வழக்கு தொடர்ந்த ஒருவர். இப்பொழுது புதியதாக ஏற்கனவே ஒரு தடவை அவர் சூரியமூர்த்தி திண்டுக்கலை சேர்ந்தவர் ஒரு வழக்கு தொடர்கிறார். அதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு, தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னத்தை அதிமுக தற்போதைய இபிஎஸ் தரப்பு அதிமுக பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு நோட்டீஸ், அந்த நோட்டீஸ்க்கு உடனடியாக பதில் அனுப்ப தேர்தல் ஆணையம் நடவடிக்கை. நீங்களும் ஒரு புகார் தேர்தல் ஆணையத்திலையும் கொடுத்திருக்கிறீங்க. அந்த நடவடிக்கைக்கு பதில் மனுவும் இப்போது தாக்கல் செய்திருக்கிறார். என்ன நடக்கிறது சார்? இரட்டை இலையை சுற்றி என்ன நடக்கிறது?
இல்லை, தேர்தல் என்று இப்போ விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து இது குறித்து தேர்தல் ஆணையம் பரிசீலனை செய்யுமா என்பது வந்து ஒரு கேள்விக்குரிய விஷயம். ஏன்னா இன்னும் சில நாட்களில் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கு. மூன்று விதமான மனுக்கள் தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. சூரியமூர்த்திங்கிறவர் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமியால் முன்னிறுத்தப்பட்டிருக்கிறவர். நாங்களாம் ஏதாவது பெட்டிஷன் போகிறதுக்கு முன்னாடியே சூரியமூர்த்தியை வச்சு ஒன்று போட்டு அதை டிஸ்மிஸல் வாங்கி ஃபேவராக வச்சுக்குவார். அடுத்த பெட்டிஷன் போகையில் பாருங்க அதே டிஸ்மிஸ் ஆயிடுச்சு என்று அவர், ஏன்னா ஓபிஎஸ் தரப்பில் சூரியமூர்த்தி இல்லை, என் கூடவும் சூரியமூர்த்தி இல்லை, அப்போ அவர் யாருக்காக போராடுகிறார்னே தெரியல. நிச்சயமா அது எடப்பாடி பழனிசாமிக்காக அவர் களம் தயார் செய்கிறவராகத்தான் இருக்கிறாரு. அதுல பதில் மனு தாக்கல் செய்வ சொன்னதுனால எந்த விதமான பெரிய மாறுதல்களும் வந்துடாது. ஆனா இந்த நேரத்தில் ஏன் தேர்தல் ஆணையம், என்னுடைய மனு 5/5/2023 தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்தேன். டெல்லி உயர்நீதிமன்றம் நீங்க பரிசீலனை செய்யுங்கன்னு உத்தரவிட்ட மனு அது. இன்றைக்கு வரை அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனா இந்த சூரியமூர்த்தி எப்ப மனு செய்யறாரு? இந்த வருஷம் இப்ப பிப்ரவரி 12ஆம் தேதி மனு செய்யறாரு. அதுக்கு பதில் கொடுக்க சொல்லி கேட்கிறாங்க. அது வினோதமாக இருக்கு. ஒன்று. இரண்டாவது எடுத்தீங்கன்னா அவர் புகழேந்தி போட்டிருக்கிறதுங்கிறது ஒரு பொதுவானது. நிலுவையில் இருக்கிற மனுக்களை எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர சொல்லுங்க என்பதுதான் புகழேந்தியுடைய டெல்லியில் அவர் போட்டிருக்கிற மனு. இது மாதிரி இரட்டைலை சின்னம் குறித்த நிறைய மனுக்கள் வந்து இருக்கே, அதுல ஒரு முடிவு எடுக்க சொல்லுங்க என்பதுதான் அவர் போட்டிருக்கிற மனு. அது டெல்லி உயர்நீதிமன்றம். அந்த டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்று வாதங்கள் வந்து நிறைவு பெற்றிருக்குது. நாளை தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதி சொல்லியிருக்கிறார். என்னுடைய மனுக்கள் நிலுவையில் இருக்கு. தேர்தல் காலகட்டங்களில் வந்து அதை, ஏன்னா என்னுடையது வந்து அதிமுகவுக்கு ரெட்டலையை கொடுக்கக்கூடாதுங்கிறது அல்ல, ரெட்டலையை முடக்கணுங்கிறது அல்ல. தலைமை எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம், அந்த 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும் என்கிற அந்த விதி அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இல்லாத ஒரு விதி, அம்மா காலத்தில் இல்லாத விதி அது. இப்போ நீங்க இதே இதைத்தான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு நான் சொன்னேன், நீங்க தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை மாற்றி பொதுக்குழுவால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்டால் நீங்கள் நீக்கப்படுவீர்கள். உங்க தொலைக்காட்சி உள்பட நான் சொல்லியிருக்கிறேன், தேதி குறிப்பிடாமல் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கடிதம் தயாராக இருக்கிறதுன்னு சொன்னேன். அந்த நிலை இன்றைக்கு எனக்கு நீக்கத்தை கையெழுத்து போட்டவர் நீக்கப்பட்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலை இன்றைக்கு அதாகத்தான் இருக்கு. இப்படி ஒரு விதியை வைத்திருப்பதும் பொதுக்குழு நினைத்தால் இதுல என்ன வேணாலும் திருத்தங்களை செய்து கொள்ளலாம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கே ஆபத்து. இது தெரியாம ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் பொதுக்குழுவுக்கு பொதுச் செயலர் குறித்து எந்த முடிவையும் எடுக்கிற அதிகாரம் இல்லைன்னு வைக்கல. நாளைக்கே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து 10 முன்னாள் அமைச்சர்களை நெருக்கினாங்கன்னா ஆளுக்கு 100 100 பேரை கூப்பிட்டு இதுதான் பொதுக்குழு உறுப்பினர்னு ஒரு கூட்டத்தை போட்டு இந்த 10 மாவட்ட செயலர் இதெல்லாம் செல்லாதுன்னு இன்னொரு தீர்மானத்தை போட்டு பாஜகவினுடைய ஆசீர்வாதத்தோட அது அவர்கள் ரெட்டலை சின்னத்தை பெற்றுவிட முடியும். அதனால இது வந்து ரோலர் கோஸ்டர் மாதிரி இப்படியே போயிட்டு வந்துகிட்டுமே இருக்கும்.
ஒரு அதீதமான கற்பனையா இல்லையா சார்? அது அதீத கற்பனையா இல்லையா?
உண்மையான அதிமுக இப்படித்தான் ஓபிஎஸ்க்கு நான் சொல்ற பொழுது எல்லாரும் சொன்னாங்க. ஓபிஎஸ் என்னுடைய மனுவுக்கு பதில் போடுகிற பொழுது சொன்னாரு, இல்ல இல்ல பொதுக்குழுவுக்கு சர்வ அதிகாரமும் இருக்கு, தொண்டர்களை எல்லாம் ஒன்றும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது இல்லைன்னாரு. ஆனா ஓபிஎஸ் நீக்கப்பட்டதற்கு பிறகு பொதுக்குழுவுக்கு அந்த அதிகாரமே இல்லைங்கிறாரு. அப்ப இதெல்லாமே சுயநலத்தின் அடிப்படையில் இவர்கள் எடுக்கிறது தான். அதனால நம்ம முதல்ல கட்சி எம்ஜிஆர் காலத்துல என்ன இருந்தது, ஏன்னா அவர்கள் தங்கள் அனுபவங்களால் இந்த இயக்கத்துக்கு ஒரு பாதுகாப்பை தேடி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த பாதுகாப்பு அரணை உடைத்தால் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக இதில் அவர்கள் விளையாடுவதற்கு நம்மளே ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கிறோம்.
நான் அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, முதல் வார்த்தையிலே நான் குறுக்கிட வேணான்னு தான் நான் விட்டேன்.
ஆனா இருந்தாலும் இப்ப தேர்தலை சமீபத்தில்
நான் அதுக்கு வரேன் சார். அதுக்கு ஏன்னா நீங்க முதல்ல பேசும்போது முதல் வார்த்தையிலே நான் குறுக்கிட வேணான்னு தான் அப்ப நான் அமைதியா இருந்தேன். நீங்க ஓபியில வேற இருந்தீங்க, அதனாலன்னு ஃபர்ஸ்ட் எடுத்தவுடனே சொன்னீங்க, இது அந்த சூரியமூர்த்திங்கிறவரே வந்து இபிஎஸ்க்கு வேண்டப்பட்டவராக தான் இருக்கணும், எனக்கு வேண்டப்பட்டவரும் இல்லை, ஓபிஎஸ்க்கு வேண்டப்பட்டவரும் இல்லை. அப்படியா இருந்தால் அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோருவது அப்படிங்கிறது எப்படியான ஒன்றா பார்க்கணும். பதில் மனுவில் இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலாளருங்கிறத சொல்றாரு. அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடிய எவரும் வந்து இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துறதும் தலைமை பொறுப்புக்கு வர்றதும் எங்க கட்சி விதி அனுமதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அந்த பதில் மனுவில். மூன்றாவதாக இவர் கட்சியிலேயே இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறார். ஒருத்தருக்கு வந்து இந்த சின்னத்தை கொடுக்க கூடாது, இவர் வந்து இந்த பொறுப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, அதை வந்து தடுக்கிற அதிகாரம் இவருக்கு இல்லை அப்படின்னு குறிப்பிடுகிறார். அப்ப எந்த புள்ளியில நீங்க இவரை வந்து அவருக்கானவரா இருந்தா ஏன் அவர் வந்து இந்த கிளாஷை உருவாக்குறாருன்றதும் ஒரு கேள்வி இருக்கு. நீங்க தான் சொல்றீங்க, அதுக்கு விடை உங்கள்கிட்ட தான் இருக்கும்.
அதாவது இப்போ சூரியமூர்த்தி மனு நிராகரிக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஓபிஎஸ் மனுவை வேலை எடுத்துட்டு போக முடியாது, என்னுடைய மனுக்களும் வேலையில மேலே எடுத்துட்டு போக முடியாது. அதாவது முன்கூட்டியே போய் ஒரு பெட்டிஷனை போட்டு அதை டிஸ்மிசல் வாங்கிக்கிறது. இதெல்லாம் வழக்கறிஞர்களுக்கு இந்த ராஜதந்திரம் நல்லா தெரியும். வழக்கறிஞர்களுக்கு இந்த ராஜதந்திரம் தெரியும். வேண்டிய ஆளை வச்சு இவங்களே ஒரு பெட்டிஷன் போட்டு இதில் ஒன்றுமே இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் சர்வ வல்லமை பொருந்தியவர்னு ஒரு ஆர்டர் வாங்கிட்டா யார் போனாலும் அதுதானே பொருந்தும். அந்த ஸ்ட்ராட்டஜி இது. ரெண்டாவது, நீக்கிட்டவங்களுக்கு உரிமை இல்லை கோர்றதுக்குன்னு சொன்னால் நாளைக்கு 10 பேர் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு நீக்கிட்டு இதே இது அவருக்கும் பொருந்தும் இல்லை, இதே இது அவருக்கும் பொருந்தும் இல்லை. அதனால இதெல்லாம் சரியானது அல்ல. ரெண்டாவது, ஒரு கட்சியினுடைய பலம் என்பது இப்போ ஜெயலலிதா அம்மா காலத்தில் பல டிஸ்பியூட் வந்தது, எப்படி ரிசால்வ் ஆச்சு அதெல்லாம்? தேர்தலில் தன்னை நிரூபித்தார். இன்றைக்கும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 40க்கு 40, 40 வேண்டாம் 25 சீட் ஜெயிச்சா நிகரற்ற தலைவராக எடப்பாடி பழனிசாமி உயர்ந்து விடுவார். ஒரு தொகுதியில அதிமுகவை விட பாஜக ஓட்டு வாங்கிருச்சுன்னா அதிமுக தொண்டன் இவரை விரட்டி அடிப்பாங்க. ஒரே ஒரு தொகுதியில பாஜக அதிமுகவை விட அதிக வாக்குகளை பெற்றுவிட்டால் தகுதியற்ற தலைவராக எடப்பாடி பழனிசாமி பார்க்கப்படுவார். அப்ப களம் நிர்ணயிக்கப்பட வேண்டியது, நிரூபிக்கப்பட வேண்டியது தேர்தல் களத்தில் இவர் குறைந்தபட்சம் 25 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறுகிற வழிவகைகளை தேடணும். அதற்கு எல்லோரையும் அரவணைத்து தேர்தல் வெற்றி.
ஒரு கட்சிக்கு வெற்றி தோல்விங்கிறது மாறி மாறி வரக்கூடிய ஒன்று தானே, ஏன் அவ்வளவு முக்கியமான ஒரு வெற்றியா இதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு?
இன்னைக்கு கூட இவர் சொல்லியிருப்பார் நம்ம அண்ணாமலை, அறவேக்காடு எடப்பாடி. அதாவது ஒரு அரசியல் கட்சி நடத்துறதே தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு. இப்ப 10வது தோல்வியை தாங்குற அளவுக்கு அதிமுக தொண்டன் பொறுமைசாலி இல்லை. 2014 ஜெயிச்சோம், 19ல தோற்றோம். இன்றைக்கு சரி பாஜக தான் காரணம்னு இன்றைக்கு தனிச்சு நிற்கிறோம். அப்ப தனிச்சு நிற்கிற பொழுது வெற்றி பெறணும் இல்லை. அது இன்னும் குறிப்பா கூட்டணி அமைப்பதில் கோட்டை விட்டுட்டார். அதாவது கூட்டணி அமைக்கிற பொழுது ஒரு தொலைநோக்கு பார்வையில் மத்தியில் ஆளுகிற கட்சியாக இருக்கிறாங்க, பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறாங்க. அவர்களிடத்துல இல்லாத பணபலமா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்துருது, அவர்களிடத்துல இல்லாத அதிகார பலமா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்துருது. அப்போ பாரதிய ஜனதா கட்சி யாரோடத்துல கூட்டணி வைப்பதற்கு அவர்கள் விரும்புவாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப கூட்டணி கட்சிகளை வளைக்கிற யுக்திகளை இந்தியா முழுக்க கைதேர்ந்தவர்கள் அவர்கள். அப்ப இவர் அவர்களுக்கு எதிராக அந்த கூட்டணி அமைக்கிறேன் என்று மன்சூர் அலிகானை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. மன்சூர் அலிகான் பிரச்சாரம் பண்ணித்தான் அதிமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிற நிலைக்கே அதிமுக தள்ளப்பட்டு விட்டதா? அப்ப கூட்டணியில சரியாக இவர் வந்து வியூகம் அமைக்கல. குறைந்தபட்சம் வேட்பாளர்களை எங்கெல்லாம் பாஜக நிக்குதோ, ஏன்னா அந்த இடத்துல தான் அதிமுக வாக்கை அவர்கள் குறிவைக்கிறார்கள். பாஜக நிற்கிற எல்லா இடத்துலையும் வலிமையான அதிமுக தலைவர்கள் களமிறங்கி பாஜகவை நோட்டாவுக்கு கீழே கொண்டு வரணும். அப்ப களம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆனதாக அமையும். ஒரு இடத்துல கூட 4 அல்லது 7% மேல பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு பெறக்கூடாது.
இல்ல, கருத்து கணிப்புகள் சில முன்ன பின்ன வருது. நான்
அப்ப களம்
கருத்து கணிப்புகளை வச்சு நாம பேச முடியலனாலும், ஆனா கருத்து கணிப்புகளை தாண்டி திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுகன்னு ஒரு தேர்தல் களம் இருக்கும்ல எப்போதும்.
இல்ல திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்குமான களமாக இருக்கணும்.
அப்படியான களமா இந்த முறை இல்லைன்னு நீங்க பார்க்கறீங்களா? ஒரு நீண்ட தேர்தல் அனுபவத்துல இருந்து சொல்லுங்களேன். கருத்து கணிப்புக்குள்ளேயே நான் போகல, பொதுவான பார்வையில நீங்க ஒரு கருத்தை வைக்கிறீங்கல்ல, அது அடிப்படையில கேக்குறேன்.
அதாவது நிச்சயமாக அதான், அதாவது நிச்சயமா மோடி அவர்களது எதிர்ப்பு அலை இதற்கு முன்றைய தேர்தல் இருந்த மாதிரி இப்ப இல்லை. ஒரு வாக்கு வங்கி வந்து அவர்களுக்கு உயர்ந்திருக்குது. ஆனால் அந்த உயர்வு என்பது இதற்கு முன்பு 4% இருந்தது, இப்போ ஒரு 6-7% உயர்ந்திருக்குது. அடுத்து திமுக அண்ணா திமுக இரண்டிலுமே இந்த முக்கியஸ்தர்கள் மாவட்டத்துக்கு மாவட்டம் இருக்கிற குறுநில மன்னர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதனால வந்து புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அங்க அண்ணா பாஜகவுக்கு போனா உடனே பதவி, உடனே மத்தியில் ஆளுகிற கட்சி பிரதிநிதியாக அவர்கள் அங்கீகரிக்கப்படுகிறார்கள். அதுல 1-2% வாக்கு வங்கி அவர்களுக்கு இருக்கு. அப்ப இந்த ரெண்டு சேர்த்துனீங்கன்னா 8-9% அளவுக்கு தான் பாஜகவுடைய வாக்கு வங்கி இருக்கு. இதை தாண்டி பாஜகவுக்கு இல்லை. அதே போல ஓபிஎஸ்ஓ தினகரனோ, நீங்க மீனுக்கு தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு பலம். அதிமுக காரனுக்கு நீங்க இந்த கட்சியை சுத்தி வருகிற பொழுதுதான் உங்களுடைய பலம். இந்த கட்சியை விட்டு வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு பலம் இல்லை. நீங்க தரைக்கு வந்தா மீன் என்ன, அந்த நிலை தான் ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும். அவர்கள் தங்களது சாதிய பலத்துல ஏதேனும் வாக்கு பெற முயற்சிக்கலாம், அது பெருசா பலன் கொடுக்காது. அப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் வாக்கு வங்கி தொண்டர் பலம் இருக்கு. ஆனா அந்த தொண்டர்கள்ட்ட ஒரு சலிப்பு இருக்கு, ஒரு வெறுப்பு இருக்கு, ஒரு ஆதங்கம் இருக்கிறது.
சரி, இப்ப இரட்டை இலையை தேர்தல் ஆணையமோ
நம்முடைய இந்த இயக்கம் சரியாக வழிநடத்தப்படவில்லையோ என்கிற ஒரு மனக்குறை இருக்குது.
இல்ல, கூட்டணி குறித்து நீங்க சொல்றீங்க. இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப தேர்தல் ஆணையம் இந்த குறுகிய காலத்துல முடிவெடுக்குமாங்கிறது நீங்களே ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க. அப்ப ஒரு பக்கம் வந்து நீதிமன்ற வழக்குகள் இது எல்லாமே இருக்கு. அவர் வந்து சொல்லியிருக்காரு, உச்ச நீதிமன்றம் எனக்கு வழங்கி இருக்கு, சாரி, அதன் அடிப்படையில தான் நான் வந்து பொதுச் செயலாளர் ஆனேன்னு அந்த பதில் மனுவுல சொல்லி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இது எப்படியான ஒன்றாக போய் முடியும்?
அதாவது அப்படி அவர் சொல்ற பதிலே தப்பு. அதிமுக தொண்டர்கள் என் பக்கம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்குற வித்தையெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை விட பாஜகவுக்கு நல்லா தெரியும். உச்சநீதிமன்றத்தில் எப்படி தீர்ப்புகளை பெற வேண்டும், எந்த மாதிரியான அணுகுமுறை தேவைன்னு அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும். அதனால நீங்க அந்த களத்துக்குள்ளேயே நீங்க போகக்கூடாது. அதிமுக தொண்டர்கள் என் பின்னால் இருக்கிறாங்க, அதிமுகவை வெற்றி பெற வைக்கிற வலிமையோடு இருக்கிறாங்க என்பதுதான் அதிமுகவுடைய பலம்.
ஆணையத்திலையும் நீதிமன்றத்திலையும் சட்ட ரீதியான பதில்கள் தானே சார் சொல்ல முடியும்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் இவருக்கு என்ன கொடுத்திருக்கிறாங்க? மாற்று உத்தரவு வருகிற வரை நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் கையெழுத்து போடலாம். அல்ல இது நீங்க ஏன் கோர்ட்டு நம்புறீங்க? மாற்று உத்தரவு வருகிற வரை நீங்க ரெட்டலை சின்னத்துக்கு கையெழுத்து போடலாம். நாளைக்கு ஒரு மாற்று உத்தரவு வந்துருச்சுன்னா, ஓகே கன்சிடர் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னா அப்ப அது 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 நிரந்தரமானது அல்ல. நீங்க ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், பல சோதனைகளில் தாங்கி பிடித்தது நீதிமன்றங்கள் அல்ல. அதிமுக தொண்டன், அதிமுக வாக்கு வங்கி, அதிமுக என்கிற கட்சி. உங்கள் நம்பிக்கையை அதிமுக மேல வைக்கணுமே ஒழிய எனக்கு நீதிமன்றம் இப்படி அது ஒன்றும் திருத்தப்படாத தீர்ப்புகள் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நீதிபதி கொடுப்பாரு, நாளைக்கு இன்னொரு நீதிபதி மாறுபட்ட கோணத்தில் கொடுப்பாரு. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற 10 மந்திரி தனியாக ஒரு அணி அமைச்சு பிஜேபியோட போனாங்கன்னா அந்த தீர்ப்பு மாறும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பின்னால் அதிமுக தொண்டன் நிற்கிறான்னா அது என்னைக்கு நிரந்தரமாக இருக்கும். அப்படி ஒரு செல்வாக்கத்தான் ஜெயலலிதா அம்மா பெற்றார்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெற்றார்கள். அந்த அணுகுமுறை, அடிப்படை அணுகுமுறையிலேயே எடப்பாடி பழனிசாமி வேறுபடுகிறார். அதை சொன்னா புரிந்து கொள்ள மறுக்கிறார், சொல்பவர்களை விரோதிகளாக பார்க்கிறார்.
பேசலாம் பேசலாம் சார்.